அவர் ஒரு சுவாமியாக பலருக்கு நன்மைகள் செய்து வந்தார். அதனால் அத்தனை பிரார்த்தனைகள், நானும் நிறைய பிரார்த்தனை செய்தேன் அவருக்காக. அதன் பிறகு அவர் மிகவும் வயதானவர், ஏற்கனவே மெலிந்த வயதான உடல், பிறகு வியாதியின் துன்புறுத்தல், இத்தனையும் மீறி பிரார்த்தனை, அதிக பிரார்த்தனையின் விளைவாக அவர் பிழைத்து விட்டார். உயிர் போய் திரும்பி வந்தது. ஆனால் அவர் ஒரு நாள் இங்கு வந்திருந்த போது என்னிடம் என்ன சொன்னார் தெரியுமா? இவர்களுக்கெல்லாம் தெரியவில்லை, ஏதோ செய்து இந்த உடலில் உயிரை தக்க வைத்து விடுகிறார்கள், அதற்கு பிறகு எத்தனை விதமான நரகங்களை இந்த உடல் அனுபவிக்கிறது என்பதை எப்படி அவர்களுக்கு எடுத்துச் சொல்வது? இறைவனுடைய தீர்ப்பை நாம் மாற்றி நினைத்தால் அதைவிட துன்பம் நமக்கு நிறைய நேரிடும்.